சிங்கப்பூரில் இருக்க ஒரு கலர்ஃபுல்லான ஒரு யூனிக்கான ஒரு ஹோம் டெக்கோர் ஷாப் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஹோம் டெக்கோர் ஷாப்னால் ஹோம் டெக்கோர் மட்டும் கிடையாது, இங்கே நீங்கள் தேடுற எல்லா விதமான பொருள்களும் இருக்கும். ரொம்ப அழகழகான யூனிக்கான நம்ம வீட்டுக்கு என்ன தேவைன்னு நினைப்போமோ அது எல்லாமே இங்கே கிடைக்கும். மிஸ் அவுட் பண்ணாமல் பாருங்கள். ஃபுல் வீடியோ சேனலில் இருக்குது. இந்த ஷாப் பேர் டர்ட்டில். இங்கே எல்லா விதமான ஹோம் டெக்கோர்ஸ், உங்களுக்கு என்ன ஸ்டைலில் உங்கள் வீடு இருந்தாலும் ஆஸ்தட்டிக், மினிமலிஸ்டிக், இது மாதிரி ஜப்பான்டி, இது மாதிரி எந்த ஸ்டைலில் இருந்தாலும் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஹோம் டெக்கோர் நீங்கள் தேடிக்கிட்டீங்கன்னா மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். நீங்கள் இந்தியாவிலேருந்து டூரிஸ்ட்டாக வர்றீங்கன்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு ஐட்டமாவது இருக்கும். சில பேருக்கு ஃபாரின்லாம் போனால் ஏதாவது கலெக்ட் பண்ணி அதை மெமரபுளாக வச்சுக்கிறதுக்கு பழக்கம் இருக்கும். அது மாதிரி உள்ளவங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இங்கே விசிட் பண்ணி பாருங்கள், வாங்காமல் போக மாட்டீங்க.